என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வட்டக்கச்சி. வட்டக்கச்சி என்று சொல்ல kilinochchi பகுதியில் வட்டக்கச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான கிராமம் இருக்குது. இந்த வட்டக்கச்சி என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வயல்கள், அதே மாதிரி தேங்காய், இரணமடு தண்ணியை நம்பி வயல் செய்கிற ஒரு இடமா வயல் செய்கிற காணிகள் வந்து ஏராளமாக இருக்கிற ஒரு இடம். குளிர்ச்சியான ஒரு பிரதேசம் வட்டக்கச்சி என்று சொல்லக்கூடிய இடம். இப்போ அங்கே தான் நிற்கிறோம். இன்றைய தினம் வந்து மூன்று உதவிகளை வந்து வழங்க போகிறோம். அந்த மூன்று உதவிகள் என்ன என்ன உதவி, யார் யாரால் வழங்கப்பட்டதுன்றதை வந்து முதல் கட்டு வந்து பார்த்துருவோம். அதுக்கு பிறகு உதவிகளை வந்து பார்ப்போம். முப்பத்தோராவது நாள் நினைவு. யாருக்கு முப்பத்தோராவது நாள் நினைவுனா திரு வீரசிங்கம் மகாலிங்கம். திரு வீரசிங்கம் மகாலிங்கம் சிவா என்று சொல்லி சொல்றது. திரு வீரசிங்கம் மகாலிங்கம் என்று சொல்லக்கூடியவர் பிறப்பிடம் வந்து மண்டை தீவு. பிறப்பிடம் வந்து மண்டை தீவு. வாழ்ந்த இடம் வந்து பிரான்ஸ்ல வந்து வாழ்ந்திருக்கிறார். பிரான்ஸ்ல அவருடைய வாழ்ந்திருக்கிறார். இந்த உதவியை வந்து தந்தது முப்பத்தோராவது நாள் நினைவுல இந்த உதவியை தந்தது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா நெதர்லாண்ட்ல இருந்து அவருடைய மகள், நெதர்லாண்ட்ல இருந்து அவருடைய மகளால் வந்து உதவி வந்து வழங்கப்பட்டது. அதே மாதிரி வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினர், இவை வந்து கனடா மொன்றியல்ல வந்து இருக்கணும். உங்களுக்கு வந்து பதிவுல ஏற்கனவே இந்த பதிவுகளில் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ எனக்கு அந்த கடை போடுறதுக்கு உதவி செய்தது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினர் என்னூடாக வந்து நிறைய உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிற ஒரு உறவுகள் ஏராளமான உதவிகளை வந்து வழங்கி இருக்கிறார். இந்த முத்தையா வடிவேலுன்னு சொல்லக்கூடியவர் வந்து அப்போ அவர் வந்து இலங்கைக்கு வந்து போயக்குள்ள என்னட்ட வந்து சொல்லியிருந்தார், தம்பி ஏதாவது நீங்கள் செய்ய போகிற அப்படின்னு உங்களுக்கு எதுவும் உதவி தேவைண்டா கேளுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நான் அந்த கடை செய்கிறதுக்கான ஒரு உதவியை வந்து கேட்டிருந்தேன்னா உண்மையிலேயே மனமாக வந்து பணத்தை வந்து தந்திருந்தார். அந்த மனம் போலவே கடையும் வந்து நல்ல ஒரு வியாபாரம் வந்து போய்கொண்டிருக்குது. வியாபாரம் வந்து நல்லா ஓடுது. அந்த ஒரு ஆள்கிட்ட நாங்கள் முதல்ல வந்து வேண்டியக்குள்ள அவ என்ன மனநிலையோட தரீனம். சில பேர் எரிஞ்சு எரிஞ்சு தருவாங்களோ, உங்கள் வாழ்க்கையில நல்லா வந்துருவாங்களோண்டு. உண்மையிலேயே நீ நல்லா வரட்டுமன்ற ஒரு எண்ணப்பாட்டோட அந்த மனநிலையோட கூட என்ன நிலையில கொடுக்குறாங்க அப்படின்றது முக்கியம். அப்போ என்ன தொழிலுக்கு எங்கே காசுக்கு வேண்டினாலும் உண்மையிலேயே அதை மெயினாக கவனிங்க. அது யார்கிட்ட வேண்டுறோம், அவை அந்த மன நிறைவான மனநிலையில தருவினமாண்டு உண்மையிலேயே இந்த வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினர் ஒரு நிறைவான மனநிலையில தந்துச்சுன்னா கடையும் வந்து சிறப்பாக வந்து போய்கொண்டிருக்கு. அந்த உறவுகளுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ அவர்களால் வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினரால் வந்து வழங்கப்பட்ட ஒரு உதவி ஒன்று இருக்குது. அது நீண்ட காலமாக கன நாள் இப்போ அந்த பதிவு போட்டு நீண்ட நாள் அப்போ நான் கொடுக்காம அப்படியே வச்சிருந்தேன். நான் ஏன்னு வச்சிருந்தேனாண்டா அவர்கள் கேட்ட உதவியை முழுமையாக வந்து வழங்கையில் அப்போ அந்த கேட்ட உதவியை முழுமையாக வழங்குறதுக்கு பணம் வந்து வேறு யாக்களும் தரையக்குள்ளே அதை வந்து சேர்த்து வழங்குவோம்னு சொல்லி அப்போ அவர் ஆரம்பத்தில் வேற ஒரு உதவி வழங்கியக்குள்ளே அவருக்கு இவ்வளவு தொகை பணத்தை வந்து கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ அந்த பணத்தை நான் கொடுக்காம வச்சிருந்தேன், நான் வெயிட் பண்ணி வச்சிருந்தேன். அப்படி ஒரு சில உறவுகளுக்கு உதவி வந்திருந்தால் அந்த உதவி அந்த மேலதிகம் அவை கேட்ட உதவியை வந்து முழுமையாக பெற்றுக் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணி வச்சிருக்கிறது. இப்போ அந்த மாதிரி உதவி வந்தால் செய்வோம் அப்படின்னு. அப்போ அவருக்கு வந்து வரையில் அப்போ அதால் வந்து இப்போ காலமும் ஒரு மூன்று மாதம் ரெண்டரை மூன்று மாதத்துக்கிட்ட ஆயிட்டுது. அப்போ வந்து பார்த்தேன் அவருக்கான அந்த உதவியை இன்றைய தினம் வந்து கொண்டே வழங்குவோம்னு சொல்லி. அதே மாதிரி பிரான்ஸில் வந்து துனிஸ், பிரான்ஸில் வந்து துனிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அப்போ பிரான்ஸில் இருந்து உறவுகள் வந்து இங்கே குடும்பத்தோட வருகை தந்திருந்தார்கள். என்னை வந்து பார்க்குறதுக்கு சதீஷ் என்று சொல்லக்கூடிய உறவுகள் வந்து நேரடியாக வருகை தந்திருந்தார்கள் இலங்கைக்கு வந்த நேரம். அப்போ வரைக்குள்ள என்னட்ட ஒரு தொகை பணத்தை வந்து தந்து இங்கே எங்களுடைய பகுதியில் உண்மையிலேயே தேவையுடைய உறவுகளுக்கு வந்து பார்த்து நீங்கள் கட்டம் கட்டமாக உதவியை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்கள். இங்கே உள்ள குடும்பங்களுக்கு பார்த்து உதவி செய்யுங்கன்னு சொல்லி. அப்போ ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் உதவிகளை வந்து வழங்கி கொண்டு வருவோம். அப்போ அந்த வகையில் இந்த உதவி என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய பகுதியில் உள்ள இளைஞர்கள் வள்ளுவர், என்ன வள்ளுவர் தானே? ஓ, வள்ளுவர் விளையாட்டு கழகம், வள்ளுவர் விளையாட்டு கழகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட உழவனூர், kilinochchi மாவட்டத்தில் உழவனூர் பகுதியில் அமைந்திருக்கிற வள்ளுவர் விளையாட்டு கழகம். இந்த விளையாட்டு கழகத்தினர் வந்து என்னட்ட ஒரு உதவி என்று கேட்டிருந்தார்கள். அப்போ அந்த உதவியை ஜேசி ஜேசி அந்த டீமில் உள்ள கிரிக்கெட் டீமில் உள்ள படிகளுக்கு வந்து ஜேசி வழங்கணும். அப்போ அந்த ஜேசிக்கு யாரா யார்கிட்டையாவது கதைச்சு ஒரு ஸ்பான்சர் ஒன்று எடுத்து தாங்கன்னு சொல்லி இப்படி நிறைய விளையாட்டு கழகங்கள் விளையாட்டுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற இளைஞர்கள் எங்களோட கிரவுண்டுக்கு இந்த மாதிரி ஒரு உதவி செய்யுங்க, எங்களோட இதுக்கு இப்படி செய்யுங்கன்னு சொல்லி உண்மையிலேயே அது வந்து செய்ய வேண்டிய ஒரு வேலை திட்டம். நான் வந்து இப்போ அந்த கஷ்டத்தில் இருக்கிற மக்களுக்கு உதவி செய்கிறதால அதை கொஞ்சம் கருத்தில் எடுக்கிறதில்ல. உண்மையிலேயே அதை வந்து கருத்தில் எடுத்து அந்த ஒவ்வொரு விளையாட்டு கழகங்களையும் வந்து ஊக்குவிக்கணும். அப்போ அந்த வந்து ஊக்குவிச்சு அதில் இளைஞர்கள் ஒன்று செய்யறதுக்குள்ள அவர்கள் ஒரு நல்ல பாதையில் வந்து போவினம். அந்த ஊர் மக்கள் அந்த ஸ்போர்ட்ஸுக்கு ஆதரவு வழங்கக்குள்ள அதில் முன்னுக்கு உதாரணத்துக்கு துடிப்பினம். மற்றது தங்களோட உடலில் வந்து ஒரு ஆர்வம் வரும். இப்போ ஓடி விளையாடக்குள்ள கலைக்கக்கூடாது, இல்லை நல்ல ஃபிட் ஆகணும் அந்த ஒரு எண்ணப்பாடு வந்து அவைகளுக்குள்ளே வரும் அந்த ஸ்போர்ட்ஸில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கு. அப்போ அந்த ஸ்போர்ட்ஸை ஊக்குவிக்கணும். எல்லா கிராமங்கள்லையுமே கட்டாயம் ஸ்போர்ட்ஸை வந்து ஊக்குவிக்கணும். அப்போ அப்படி நான் நம்ம ஊக்குவிக்கல ஒரு சில கிராமங்களில் ஒரு சில இளைஞர்களுக்கு வந்து அந்த உதவியை வந்து செய்திருக்கிறேன். இப்போ முழுமையாக இன்னும் வந்து இறங்கி செய்யலை. ஆனால் ஏராளமான உறவுகள் ஸ்போர்ட்ஸுக்கு உதவி கேட்ட உறவுகள் வந்து ஏராளமான பேர் இருக்கணும். யாராவது உங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி ஜேசிக்கான ஸ்பான்சர், அதே மாதிரி விளையாட்டு பொருட்கள் அப்படின்னு சொல்லி விளையாட்டு எங்களோட ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு பள்ளிக்கூட மாணவர்கள் ஒரு பதினஞ்சு பேர் நினைக்கிறேன், பதினஞ்சு பேர் கொண்ட ஒரு குழுவினர் பத்து பேர் பத்து பேர் கொண்ட குழுவினர் அந்த ஸ்போர்ட்ஸுக்குரிய ஷூ ஷூ வந்து என்னட்ட கேட்டு இருந்துச்சுன்னா உண்மையிலேயே நீ ஒரு கஷ்டப்பட்ட ஏரியாவில் இருக்கிற உறவுகள். அப்போ அவைகளுக்கும் யாரும் வந்து உங்களால் வழங்க முடிஞ்சால் முன் வந்து வழங்குங்க. எனக்கு அந்த கால் பண்ணாட்டியும் பிரச்சனை இல்லை, வாய்ஸ் மெசேஜ் உண்டு. என் நம்பர் வந்து யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை எடுத்து வாய்ஸ் மெசேஜ் பண்ணினீங்கன்னா நான் அதை பார்த்து நான் திரும்ப உங்களோட தொடர்பு கொள்வேன். சரி, இந்த வேலை திட்டத்தை செய்து கொடுப்போம்னு நினைக்கிறேன்னு சொல்லி வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி பிரான்ஸ் துணிஸ் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து சதீஷ் என்று சொல்லக்கூடிய குடும்பத்தினர் வந்து நேரடியாக வருகை தரைக்கிற தரப்பட்ட பணத்திலிருந்து அப்போ அவையிட்ட கேட்டிருந்தேன் நான், உதவிக்கென்று தந்த பணத்தை நம்ம இப்போ இந்த ஜேசி வளங்கள் இதுகளுக்கு வந்து வழங்க இல்லாத அப்போ அதுக்காக கேட்டிருந்தேன் நான் அவையிட்ட. அவை சொன்னேன் ஓகே, அது நீங்கள் பிரச்சனை இல்லை, இளைஞர்களுக்கு நீங்கள் அதை செய்து கொடுங்கன்னு சொல்லி அப்போ அவர்களுடைய ஒத்துழைப்போட ஜேசியை வந்து வழங்கியிருந்தாங்க. எங்களுடைய வள்ளுவர் விளையாட்டுக் கழகம் உழவனூர் பகுதியில் அமைந்திருக்கிற வள்ளுவர் விளையாட்டுக் கழகத்துக்கு வந்து வழங்கியிருந்தாங்க. அதைத்தான் இன்றைய தினம் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறீங்க. dkvanni என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. பார்த்தீங்கன்னா காலப்போகத்துக்கு எங்களுடைய வயல் பிரதேசங்கள் எல்லாமே வந்து தயாராகி கொண்டிருக்குது. முதல் உழவு உழுது விட்டாச்சு. இனி அடுத்தது மழையை பார்த்து விதைப்புக்கு வந்து தயாராகிரும். இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் பார்த்தா பச்சை பசையில் என்ற ஒரு தோற்றத்தை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வயல் விதைச்சோன்னா காலபோகம் விதைப்பு வந்து நடக்க போகுது. அப்போ இன்றைய தினம் வழங்க வேண்டிய உதவிகளை வந்து வழங்குவோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்பாவுக்கு வந்து இப்போ ஒரு கொஞ்ச நாளாக வந்து வருத்தம். அவருக்கு வந்து ஏற்கனவே கேன்சர் என்ற ஒரு பிரச்சனை வந்து இருந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் செய்து அப்படியே இருக்கிறார். அப்போ அப்படி இருந்தாலும் இப்போ திடீரென்று அவருக்கு ஒரு பெரிய அளவிலான ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. வந்தோடனே இப்போ kilinochchi ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்து அதுலேருந்து யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு மாற்ற சொல்லி யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மாற்றி இருக்கிறது. அதால் என்னுடைய சில சில வேலை திட்டங்கள் வந்து ஒன்றை விட்ட ஒரு நாள் அப்படி வீடியோ போடுறது பிந்தி கொண்டு இருக்குது. பிந்தி பிந்தி போய் கொண்டிருக்கிறத வந்து பார்க்கலாம். சில சில வேலை திட்டங்களை வந்து செய்யாமல் இருக்கிறேன். மிக விரைவில் வந்து எல்லாத்தையுமே வந்து அடுத்த கட்ட அப்படி தொடர்ச்சியாக வந்து செய்யக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். அதால தான் தொடர்ச்சியாக அந்த வேலையை முன்னெடுக்க முடியலை. அப்பாவை வந்து அந்த அப்பாவோட ஹாஸ்பிட்டல் பிரச்சனை இது இதுன்னு சொல்லி இருக்கிறதால இனி தொடர்ச்சியாக அந்த வேலை திட்டங்களை செய்வோம் அப்படின்னு சொல்லி கொண்டு இன்றைய தினம் வழங்க வேண்டிய உதவிகளை வந்து வழங்குவோம்.
வணக்கம். நாங்கள் வள்ளுவர் விளையாட்டுக் கழகம், அதாவது வந்து எங்களோட உழவனூர் கிராமத்தில் வந்து ஒரு நீண்ட காலமாக நாங்கள் வந்து இந்த வள்ளுவர் விளையாட்டுக் கழகத்தை வந்து இயக்கி கொண்டிருக்கிறோம். அதற்கான சீருடைகள் ஒழுங்கான இதுன்னு இடங்களில் இல்லாத காரணத்தினால நாங்கள் வந்து dkvanni என்ற யூடியூபி சேனல் ஊடாக நாங்கள் தொடர்பு கொண்டு எங்களுக்கு அந்த ஒரு ஜே சீருடை அடிப்பதற்கான உதவி திட்டத்தை கதை கேட்டிருந்தோம். அவர்கள் வந்து அவர் வந்து பிரான்ஸ் நாட்டில் உள்ள சதீசன் அவர்களுடன் கதைத்து எங்களுக்கு அந்த நிதி உதவியினை செல் செலுத்தியிருந்தார். அவருக்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கிற சதீசன் அவர்களுக்கு எங்களுடைய வள்ளுவர் விளையாட்டுக் கழக சார்பாக நாங்கள் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோ அதனுடன் சேர்த்து dkvanni என்கின்ற சனலுக்கும் நாங்கள் வந்து மிக நன்றியை அவர் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது தந்த உதவிய சைசன்னாக்கு மீண்டும் மீண்டும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களுடைய வள்ளுவர் விளையாட்டுக் கழக சார்பாக. நாங்கள் வந்து வள்ளுவர் விளையாட்டுக் கழகம் வந்து நீண்ட நாட்களாக இரண்டாயிரத்தி இரு இரண்டாம் ஆண்டில் இருந்து நாங்கள் கண்டாவளை பிரதேச சபையிலே பதிவு செய்யப்பட்ட கழகம். நீண்ட நாட்களுக்கு பிறகு எங்களுக்கு இந்த ஒரு உதவி திட்டத்தை dkvanni ஊடாக நாங்கள் அதை பெற்றிருக்கின்றோம். அதுக்கு கார்த்தி அண்ணாக்கு வந்து நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றோம்.
டிகே கார்த்தியனாக.
முப்பத்தி ஓராவது நாள் நினைவு. இன்றைய தினம் வந்து முப்பத்தோராவது நாள் நினைவு. திரு வீரசிங்கம் மகாலிங்கம், திரு வீரசிங்கம் மகாலிங்கம் சிவான்னு சொல்லி சொல்கிறது. பிறப்பிடம் மண்டைதீவு, வாழ்ந்த இடம் வந்து பிரான்ஸ். இந்த உதவியை வந்து வழங்குவோர் வந்து நெதர்லாந்தில் இருந்து மருமகள், நெதர்லாந்தில் இருந்து மருமகளால் வந்து செய்யப்படுது. திரு வீரசிங்கம் மகாலிங்கம் அவர்களுடைய அந்த முப்பத்தோராவது நாளை சிறப்பிக்கிற விதமாக உணவு, ஐஸ்கிரீம், அதோடு சேர்த்து மரக்கன்றுகள், கமுகு. ஆ முப்பத்தி ஓராவது நாள் வீரசிங்கம் மகாலிங்கம் அவர்களுடைய அந்த நினைவு தினத்தை சிறப்பிக்கிற விதமாக கமுகு கண்டுகளை வந்து வழங்கி வைக்கிற எங்களுடைய ரங்கன் குடியிருப்பில் இருக்கிற மக்களுக்கு வந்து ஆளுக்கு ரெண்டு கண்டு வாங்க. ஆ ஆமாம், அழகாக வளர்த்து பெரிய அளவில் நான் கொடுத்த மரங்கள்னு சொல்லி வளர்த்து காட்டுற ஆட்களுக்கு பரிசு பொருட்களை. தங்கம்தான், தங்கம்தான். ம் ம்
என்னைய வேண்டவனா தான் வேண்டாம்.
என்னங்க? ஆ
இந்த காணிக்க காணாது.
காணாதா பாப்பா மிஞ்சினா? ஓ, காணி நிறைய காணி வச்சிருக்கிற காரால் இருக்கிறான் இதுக்குள்ள. அம்மா என்ன மாதிரி வளர்ப்பீங்களா? எத்தனை எவ்வளோ நாளா கமுகு காய்க்க வலிக்கிறோம்?
எத்தனை தென்னை மரம் தானே? நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தானே?
ஆ ஆ இந்தாங்க. எங்க?
பத்து வருஷத்தை காய்க்கும்.
காய்க்கும் தான் நல்ல பாவனையா இருக்கு.
எங்க அஞ்சு வருஷம் எடுக்குமோ பாக்கு காய்க்க? ஆ, பாக்கு காய்க்க அஞ்சு வருஷம் எடுக்குமோ?
இந்த இந்த குட்டி பிள்ளைக்கு அவங்க அம்மா வரல.
ஓ, குட்டி பிள்ளையில நம்பி கொடுக்குறான் வளர்ப்பாங்கண்டு.
கொடுங்க.
இல்லை ஆளுக்கு சரி வரா நினைக்கிறேன்.
ஆ இப்ப சரி கொண்டு வேணுங்க. ஆ
ம், சாப்பிட்றது மறைஞ்சிருமேனே, மரம் இருக்கும். எல்லாம் கொண்டே வைங்களா சந்தோஷமா. யாருக்கு ஆளுக்கு கொடுக்கவா? இந்த ஐயா நீ வளர்ப்பியா? ஆ
ம் வர வர பாரு, பக்கத்து வீட்டு தான்.
ம், பட்டு கொண்டு போகிற கண்டு மாதிரி இருக்கு. என்ன என்ன
காணாம வந்தாமே எல்லாம் சரியா?
அதுதான் காணாம வந்துடும்.
என்ன எல்லாம் வேணும் எல்லாம். ஆ அண்ணா சரி சரி வைங்க வைங்க.
தாருங்கள்.
இதுல சமைச்ச ஒரு அக்கா சாப்பாடு கொடுக்க போயிட்டு அதுல வைங்க கொடுங்க.
ஆ வே வேலி வேலியை பிடிச்சி வைங்க, எல்லாரும் வைங்க. எனக்கு வளர்த்தா சரி எனக்கு.
தாங்க எனக்கு.
இந்த அங்கால இருக்கிற பிள்ளைகளுக்கு கொடுங்க, நாளுக்கு கொண்டு.
ஆ ஓ, நூறு கமுகண்டா நூறு கமுகு இந்த ரங்கன் குடியிருப்புல வளர்ந்து வரணுமன்றதான் என்னுடைய நோக்கம்.
இந்த இந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க. இந்தா நீ வேண்ட நீ வேண்ட
ஓ ரைட்,
தாங்க.
அதை இங்க இங்க கொடுங்க அவனுக்கு. ஆ வேண்டு. ஆ ரைட் கொடுங்க அண்ணா கொடுங்க.
இந்தா ஒன்று.
வேண்டு.
ரைட் சரிதானே.
இந்த ஒரே ஒரு பூக்கண்டை எனக்கு தர மாட்டீங்களா?
இது எங்களோட அம்மா ஆசை ஆசையாக வண்டி வச்சுக்கிறேன்.
சரியா கொண்டு வாங்க.
அஞ்சாறு தடவை வந்துட்டீங்க.
நாங்க வரதே பிரச்சனை தான்.
மீரா போங்க, திண்ணையில கொண்டு வரேன்.
பார்த்து லிஸ்ட்டுகளை பார்த்து தான் கொடுக்கணும். முள்ளு கம்பியா யானை உடைச்சிட்டா திரும்ப போட திரும்பவும் உடைக்குமே. மாடுகட்ட ஆ ஓ இப்போ நாங்கள் இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் ரோட், ஆறுமுகம் ரோட் பட்டக்கட்சி என்று சொல்லுவோம். ஆறுமுகம் ரோட்டுன்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ இதுக்குள்ளே தான் ஏற்கனவே வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அந்த முருகன் கோயில், ஆறுமுகம் ரோட் முருகன் கோயில் தான் இது. அப்போ இதுக்குள்ளே தான் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அப்போ அந்த பதிவை பார்த்து தான் இந்த வடிவேலு அன்னலட்சுமி முத்தையா வடிவேலுன்னு சொல்லி சொல்கிறத அவரை முத்தையா வடிவேலு என்று சொல்லக்கூடியவர் வந்து அவர் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த இடம் வந்து தாங்கள் அந்த காலத்தில் இந்த ஊரில் தான் பிறந்து வளர்ந்த மாதிரி தங்களுடைய உறவினர்கள் எல்லாம் இங்கே தான், தாய் தந்தை அம்மா அப்பா சாரி அம்மா அப்பா சகோதரர்கள் எல்லாருமே இந்த இடத்துல தான் இருந்ததாக வந்து தெரிவிச்சிருந்தார். அப்போ இந்த இவையோட பதிவை பார்த்துட்டு அவைகளுக்கு ஒரு ஆரம்பத்தில் வந்து உதவியை வழங்கியிருந்தார். அப்போ நம்ம வேறு உறவுகளும் வந்து அவருக்கு உதவியை வந்து வழங்கிக்குள்ளே எல்லாம் மொத்த மொத்தமாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்போ ஆரம்பத்தில் தந்திருந்தார், எவ்வளோ நாளுக்கு முதல் தந்திருந்த உதவி அதை இப்போ தான் இன்றைக்கு தான் கொண்டே கொடுக்குறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். அதையும் கொடுக்கலன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு வேறு ஒரு உதவி என்று கேட்டிருந்தார், பெரிய உதவி ஒன்று, அதை கொடுக்க முடியலை. இப்போ இவரால் வந்து வழங்கப்பட்ட அந்த இவர் மட்டும்தான் அந்த உதவியை வந்து முன் வந்து செய்திருந்தார். ஒவ்வொருத்தருக்கும் பதிவு போடுறது இப்போ வேறு நிலப்பாட்டை பார்த்து ஆக்கள் முன் வந்து செய்கிற உதவியை தான் நாங்கள் பெற்றுக் கொடுக்குறது. இப்போ வேறு பதிவை பார்த்து யாரும் வந்து முன் வரையில. இப்போ இவர் ஒரு ஊர்க்காரர் ரெண்டபடியாக ரைட் அந்தபடி எனக்கு ஒரு உதவி ஒன்று செய்வோமாண்டு அதை வந்து செய்ய முன் வந்தார். அப்போ அந்த உதவியை தான் இன்றைய தினம் வந்து வழங்க போகிறோம். வணக்கம், என்ன பேர் சொன்ன நீங்கள்? உங்களோட பேர் என்ன?
வாசிங்க.
வாசியன். ஓ, வாசிகன் சொல்லக்கூடிய அண்ணாட பதிவு வந்து ஏற்கனவே வந்து போட்டிருப்பேன். இப்போ வாசிகன் அண்ணாட பதிவை வந்து பார்த்த உறவுகள் வந்து அவருக்கு வசதி இருக்குன்னு சொல்லி உதவி செய்யலை ஒரு தரம்.
ஆ
உண்மையிலே அவள் வந்து யார் வாசி அண்ணையோட பதிவை வந்து போட்டிருந்தாங்க.
ம்
அப்போ அவர்கிட்ட பதிவை வந்து பார்த்து ஒரு தரம் வந்து உதவி செய்யலை. முன்னாள் போராளி என்ன நீங்கள்? முன்னாள் போராளி தலையில் வந்து காயப்பட்டிருக்கிறார். காயப்பட்டு அதோட இருந்தவர். அப்போ அவர்கிட்ட வாழ்க்கையை மேம்படுத்துகிற மாதிரி என்ன உதவி தேவை அப்படின்னு சொல்லி கேட்கக்குள்ள மாடு என்ன கேட்டிருந்தது?
மாடு தான்.
ஓ, மாடு கேட்டிருந்தது. ஆனால் அந்த மாட்டை வழங்குறதுக்கு யாரும் முன் வரையில்லை. என்ன செய்யலாம்? ஒவ்வொருத்தருக்கும் பதிவு வந்து போடுறோம். அந்த ஒவ்வொருத்தருக்கும் பதிவு போடக்குள்ள ஒரு சிலருக்கு வந்து முன் வர்றார்கள், ரைட்டாக வேறு நிலப்பாடு சரி என்று சொல்லி. உங்களோட அந்த காணி வீடுகள் எல்லாம் பார்த்து வரான் விட்டாங்களோ?
ஓ நானும் மகளாக்கள் காணியில் இருக்கிற நாங்கள் மகளை பிள்ளைகளே கொடுத்துட்டோம்.
ஆ, இது மகளுக்கு கொடுத்துட்டீங்களோ?
ஓ, அவ உங்களுடைய இருக்கிறான் இந்த காணிக்காரன்.
ஏது? ஆ ஆ ஆ.
ஓ, நாங்கள் கொடுத்துட்டோம். நாலு நாலு பொம்பளை பிள்ளைன்னு வருந்தானே இவருக்கு இல்லை காணி.
அப்போ அவரு காணி, இவரு காணி.
அவ அவர் பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு மூன்று பேருக்கு மற்ற அவங்களா இருக்கிறவாக்கு
அப்போ நீங்கள் நீங்கள் ஒரு நியாயம் இல்லாத வேலையில் செய்திருக்கிறீங்க. அவருக்கு
அதுக்கு என்ன செய்யற? இவர் அந்த காயப்பட முதல் கொடுத்துட்டோம்.
தெரியுமா என்ன என்னன்னு தெரியும்?
முதல் வந்து பதினெட்டு.
முதல் முதல் வந்து பதிவெடுத்த நான் என்ன அது ஞாபகம் இருக்குது, மறக்கல அந்த விஷயத்தை.
சரி.
ஓ, அதுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. அப்போ அதுதான் என்ன செய்வோம்னு சொல்லி யோசிச்சு போட்டு அப்புறம் நான் இங்கே வரைக்குள்ள இப்போ ஆர்மோன் ரோட் இது என்ன
ஓ,
அந்த முத்தையான்றவரை வந்து என்னென்னு உங்களுக்கு தெரியும்?
அதில் தான் அது முந்தி இருந்தவர். அவர்கிட்ட மகனாக்கள் யாரோ என்னவோ அதுவும் தெரியாது எனக்கு. ஆனால் அது எனக்கு தெரியும், எனக்கு நான் தெரியும்.
கொழும்புல கடை வச்சிருந்தவரோ? எத்தனை வருஷம் இந்த மணிக்கூடு வச்சிருக்கிறீங்க? ஆ அண்ணா, ஒரு முன்னாள் போராளின்றதுக்கு இதுதான் ஒரு பெரிய அடையாளமாக இருக்கிறது.
இது
எனக்கு தெரிஞ்சதில் வந்து இந்த கட்டு, இந்த மணிக்கூடு கட்டுறது, இந்த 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 மாதிரி இந்த ஆங்கிளில் கட்டுறது, அதே மாதிரி இந்த மணிக்கூடு பாவனை வந்து அந்த நேரம் கூடுதலாக இயக்கம் வந்து பயன்படுத்திய மணிக்கூடு. இது எப்போ கடைசியாக வேண்டி நீங்கள்?
இப்போ
தெரியானே.
ஆ,
கண்ணாலாச்சு.
கனடாவில் ஆச்சு இது. பிறகு வந்து இங்கால வேண்டி நீங்கள் ஆசை நல்ல விருப்பம் பிடிச்ச மணிக்கூடு போடங்க.
ஓ.
ஹெசியோ ஹெசியோ பாவிச்சாக்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் ஹெசியோ தான் ஃபேமஸ் ஆனது. எந்த தண்ணிகளையும் கை வச்சு பாவிக்கலாம், க இது செய்யாது, தண்ணி போகாது. ஓட்டப்பூர் சிஸ்டத்தில் பெஸ்ட்டாக இருந்தது. பிறகு காலப்போக்கில் பிறகு அவற்றை கட்டு முடலையும் வந்து பார்த்தா இந்த மாதிரி தான் கட்டி இருக்கிறார். ஏன்னா அந்த காலத்தில் இதுதானே ஃபேமஸ்.
ம்.
எந்த காலத்தில்? எங்கட காலத்தில்? எந்த காலத்தில் அது?
டக்குண்டு ஆன்சர் பண்ண மாட்டார் என்ன. இப்போ என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணாட பதிவு வந்து போட்டிருந்தேன்னா அண்ணாட பதிவை பார்த்து இந்த இந்த பகுதி ஆறுமுகலன் ஆறுமுக என்ன ஆறுமுகன் ரோட்டா இது? ஓ, ஆறுமுகன் ரோட்டுன்னு சொல்லியிருக்கா. அப்போ இந்த ஏரியாவில் தான் நாங்களும் இருந்தனாங்க அப்படின்னு சொல்லி வட்டக்கட்சியில் இருந்த முத்தையா வடிவேலு முத்தையா வடிவேலு அவர் வந்து இப்போ கனடா மொன்றியலில் வந்து இருக்கிறார். அப்போ அவரால் வந்து ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா பணம் வந்து இவருக்கு கொடுங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அப்போ அதை நான் வச்சிருந்தேன், நான் வெயிட் பண்ணி பார்த்து கொண்டு இருந்தேன். நான் ஏதாவது வேறு எதுவும் உதவி வந்தால் அதை சேர்த்து அவர் கேட்ட உதவியை வந்து பெற்றுக் கொடுப்போம் அப்படின்றதுக்காக. இப்போ ஒரு அவர் தந்த எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் எவ்வளோ காலம் வரும் பதிவு போட்டு?
ரெண்டு நாலு மாதம் ரெண்டு நாலு மாதமும்
ஆ, மூன்று நாலு மாதம் வரும். ஓ, மூன்று நாலு மாதம் வரும். அப்போ அவரும் வந்து பெருசாக கதைக்கல, நான் தான் கதைச்சிருந்தேன். நான் இப்போ அதுவே ஒரு காரணமாக இருக்கலாம். சில வேளை அவர் தங்களோட தங்களோட பிரச்சனையை தங்க தங்க சில பேர் தங்களோட பிரச்சனையை தாங்களே வெளிப்படுத்தி சொல்லி ஆ இது இதுதான் பிரச்சனைன்னு சொல்லி செய்வேன். சில பேர் வந்து கதைக்கிறது அவர் பிரச்சனை வெளிப்படுத்துறதுல வந்து கொஞ்சம் இதாக இருப்பினா அப்படி. சரி, அவர் வந்து அந்த இந்த ஊரில் இருக்கிறவர். அப்போ பார்த்துட்டு எங்களோட ரோட்டில் தான் அந்த பதிவை வந்து எடுத்து போட்டிருந்தீங்க. அப்போ உங்கள்கிட்ட கேட்க சொல்லி சொன்னவர் தெரியுமான்னு சொல்லி.
அதான் இந்த எந்த இடம்? கச்சன் ரோட்டோ ஆறுமன் ரோட்டோ?
ஆறுமுகன் ரோட்டுண்டா இதுதானே ஆறுமுகன் ரோட்,
ஓ, ஆறுமன் ரோடு தள்ளி அந்த சைட்டும் ஆறுமன் ரோட்டு.
அந்த சைட்டும் ஆறுமுகன் ரோட்,
ஓ, மற்ற அதில் அந்த புதுப்பாலம் வந்து
முருகன் கோயில் இந்த சைட் தான்.
அந்த புதுப்பாலம் இருக்குது அதில், அதுவும் ஆறுமன் ரோட்டு தான்.
ஓ, அதுவும் ஆறுமுகன் ரோடு.
ஆ, அதனால முந்தைய ஒரு முத்தையாண்டு இருந்தவர் அது செத்துட்டார். அது அதுகள் என்ன தெரியும், என்னன்னு தெரியல.
ஆ, அவற்ற பிள்ளைகளாக தான் இருக்கும். முத்தையான்னு சொல்லி முத்தையா வடிவேலுன்னு சொல்லக்கூடியவரால் இப்போ தரப்பட்ட பணத்தை அப்போ நான் இவ்வளோ நாளும் வந்து வச்சிருந்தேன். நான் வேறு ஏதாவது உதவியல் வரைக்குள்ளே அதோட சேர்த்து போட்டு வழங்குவோம் அப்படின்னு சொல்லி. அப்போ பிறகு பார்த்தா அந்த மாதிரி இல்லை. முதல்ல எவ்வளோ உதவி செய்திருந்தேன் நான்?
ஆண்டு.
முதல் ஐம்பது.
ஐம்பதனாயிரம் ரூபா மாதிரி முதல்ல ஆரம்பத்தில் வந்து பதிவு போட்டு ஒரு உதவி ஒன்று செய்திருந்தேன் நான். அப்போ அதை தொடர்ந்து வடிவேலு முத்தையா என்று சொல்லக்கூடியவர் அந்த வட்டக்கட்சி நாவலர் ஆறுமுகன் ரோட் என்று சொல்லக்கூடிய இடம், முருகன் கோயில் ஆறுமுகன் ரோட், அந்த ரோட்டில் அவர் வந்து முதல் இருந்திருக்கிறார். அப்போ அந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு ச தம்பிக்கும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். அவர் என்னூடாக பெரிய பெரிய வாழ்வாதார உதவிகளை வந்து தொடர்ச்சியாக வந்து வழங்குகிற ஒரு உறவு. அப்போ அவரால் தரப்பட்ட பணம் அப்படியே இருந்தது. அப்போ அதை இப்போ தான் உங்களுக்கு தர்றதுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ம் இந்த பணத்தை வழங்கினவருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீர்கள்?
Thanks.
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 ஓ, அவர் வந்து இங்கிலீஷில் வந்து thanks என்ற ஒரு இதை வந்து தெரிவிச்சிருக்கிறார். நான் அவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா வந்து கதைக்கக்கூடிய நிலைமையில இல்லை. அவர் கதைச்சிருந்தால் யாராவது உதவி வந்து செய்திருப்பாங்க.
ஒரு வேலை வேலை திட்டம் மாதிரி வேணும் தானே எனக்கு.
உங்களுக்கு வேலை திட்டம் மாதிரி வேணும், தனக்கு எதுவும் இல்லை. இப்போ தான் இப்போ தன் நிலப்பாட்டை வந்து அதில் முதல் பதிவில் கதைச்சிருப்பார். முதல் பதிவில் அவ அவங்க வச்சு வேறு அம்மாவும் வந்து சொல்லியிருந்தா. ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த உதவியும் கிடைக்கல. இந்த ஐம்பதனாயிரம் ரூபா பணம் மட்டும் அது இந்த ஏரியாவில் அவர் இருந்தபடியாக அந்த முன் வந்து உதவி செய்திருந்தார். இப்போ என்னை பொறுத்த மட்டும் இந்த ஏரியாவில் அடிப்படை வளங்கள் வந்து இருக்குது. அவைகளுக்கு வந்து இப்போ அறவே வசதி இல்லையான்னு கேட்டால் இல்லை. இப்போ ஓரளவுக்கு வசதியோடு வந்து இருக்கணும். இப்போ அதை பார்த்து தான் சில ஒரு சில உறவுகள் வந்து செய்யாமல் விட்டுருக்கலாம். சரி, ஏதோ இந்த முன்னாள் போராளி என்ற ஒரு இதில் வந்து அவர் காயப்பட்டு தலையில் காயப்பட்டு ஒரு இயங்க முடியாத நிலப்பாட்டில் இருந்தவர். தனக்கென்ற ஒரு உதவி, தனக்கென்ற ஒரு வாழ்வாதாரம், தண்டை கையில் காசு பார்க்கக்கூடிய மாதிரிக்கு ஒரு உதவியை வந்து கேட்டிருந்தார். ஆனால் நான் என்னால் கொடுக்கப்பட்ட உதவி இது வரைக்கும் ஒரு லட்சம் ரூபா உதவியை வந்து பெற்றுக் கொடுத்துருக்குறேன். என்னென்ன ஓ அப்போ அந்த உதவியை வழங்கிய வடிவேலு முத்தையான்னு சொல்லக்கூடிய உறவுகளுக்கு வந்து மீண்டும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்ன சரிதானே? ஓகே, வாரேன்.